உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்கள், சங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள், அன்னவிரயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட இந்த சங்கம் என்றால் என்ன, அதனுடைய உரிமை என்ன, அதனுடைய தத்துவம் என்ன, சங்கத்தினவருக்கு, சங்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் என்ன என்பது கூட முழுவதும் அறியாத வண்ணம் இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போதுதான் இங்கே வடலூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் காரணம் வள்ளல் பெருமானார் உருவாக்கிய தத்துவங்களோ வழிமுறைகளோ அல்ல. ஒரு குழந்தைக்கு எடுத்துச் சொல்வதைப் போல அத்தனை எளிய மிக ஆழமான கருத்துக்களை எல்லோரும் பின்பற்றக்கூடிய அளவில் வள்ளல் பெருமானார் எழுத்து வடிவில் எழுதி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் இவர்கள் வாசிக்காமலும் அதே போல அவற்றையெல்லாம் வாசித்து உலக மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமலும் இருக்கின்ற காரணத்தினாலும் தான் இத்தனை குழப்பங்களும் வருகின்றன. இவ்வாறு இவர்கள் அறியாமல் இருப்பதை ஒரு காரணமாக வைத்து, ஒரு சாக்காக வைத்து இத்தகைய குளறுபடிகளில் ஒரு கூட்டம் சன்மார்க்க வேடமிட்டு திரிந்து கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. நம்ம வெளியிலிருந்து பார்த்தபோது நம்ம ஏதோ நினச்சிட்டு இருந்தோம், இவங்க வெள்ளையன் வெள்ளை உடை போட்டிருக்காங்க, அதே போல் அன்னவிரயம் எல்லாம் செய்கிறார்கள், இவர்கள் வந்து எல்லாமே வள்ளல் பெருமானாரை பற்றி முழுவதும் அறிந்தவர்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நாம் சற்று அருகில் சென்று நாம் பலரையும் பார்த்ததும் சில பல கூட்டங்களில் நாம் கலந்து கொண்டதற்கு பிறகுதான் இவர்கள் வந்து வள்ளல் பெருமானாருடைய வாசிப்பு, வள்ளல் பெருமானாருடைய உபதேசங்களை பற்றிய குறித்த வாசித்தல் எவ்வளவு இருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறது. சில அடிப்படை ஆன கேள்விகளுக்கு இவர்களுக்கு விடை தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் தவறான புரிதலை வள்ளல் பெருமானாரை பற்றியும் சுத்த சன்மார்க்கத்தை பற்றியும் தவறான புரிதல்களை கொண்டிருக்கிறார்கள், மூடத்தனமான புரிதல்களை கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். என்கிட்ட வந்து ஒரு சங்கத்துக்கு நான் வந்து போயிருந்த போது அங்கே ஒரு பெண்மணி என்னை பார்த்து வந்து, ஐயா வணக்கங்கய்யா, உங்கள் காணொலியில் நான் பார்க்குறேன், நான் இப்போ தான் சன்மார்க்கத்துக்கு வந்திருக்கேங்கய்யா, நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், வீட்டில் உள்ள சாமி படங்களை தூக்கி போட்டேங்கய்யா, அதே போல் திருநீர் பொட்டலம் இருந்ததெல்லாம் தூக்கி போட்டு சுத்தமாக போட்டுட்டுங்கய்யா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுத்தமாக வச்சுருக்கிறேங்கய்யா அப்படின்னாங்க. அதன் பிறகு நாங்கள் உடையை வந்து நாங்கள் வெண்மை உடைக்கு மாறுறோங்க அப்படின்னாங்க. நான் கேட்டேன், யாருமா உங்களை இப்படிலாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு கேட்டேன் நான். இது இயல்பாக நடக்கணுமா? அது நீங்கள் வந்து ஐயா சொல்லக்கூடியது வள்ளல் பெருமானார் உடைய கொள்கை என்ன அப்படின்னு யாராவது வெளி உலகத்தில் கேட்டாங்கன்னா, நேரடியாக கேட்டால் யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வளைத்து தான் சொல்ல தெரியும். ஆனால் வள்ளல் பெருமானார் மிக எளிய இரண்டு சொற்களில் வந்து தம்முடைய ஒட்டுமொத்தமான இந்த உலகத்துக்கான மெசேஜை வந்து அடக்கியிருக்காங்க. சீவகாருண்யம், சிவசிந்தனை, இது ரெண்டு தான். ஜீவகாருண்யம் அப்படின்னா வந்து நம்ம மணிப்பிரவாள நடையில் பேசுகிறாங்க, வடமொழியில் ஜீவா அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு வந்து இது உலகத்தில் ஓ சரியாக தமிழ் பேசுகிறோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே சீவ கருணை என்பதும் சிவ சிந்தனை என்பதும் இரண்டு மட்டும்தான் வள்ளல் பெருமானாருடைய ஒட்டுமொத்தமான message to the world, entire யூனிவர்ஸுக்குமே இதுதான் தகவல். அப்படின்னு என்ன சீவ கருணை என்றால் என்ன, சிவ சிந்தனை என்றால் என்ன சிவ என்றால் நீங்கள் நம்ம நினைக்கிறது போல ஒரு குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்த கடவுளின் பெயர் அல்ல. வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலுமே அந்த பொருளில் பயன்படுத்தவே இல்லை இந்த சொல்லை. ரெண்டாவது, அப்படி பயன்படுத்தவும் முடியாது. சிவா என்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா வாசி என்கிற சொல்லை திருப்பி போட்டால் எப்படி வருமோ அதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவா என்கிற சொல்லாக இருக்கிறது. ந ம சி வ ய, இந்த நமசிவய என்கிற எழுத்தும் சிவபுராணத்தில் நமசிவய அப்படின்னு சொல்லப்படுதே தவிர எந்த இடத்திலும் கடவுளின் பெயரே குறிப்பிடப்படவில்லை. ஒரு மதத்தின் பெயர், சமயத்தின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சிவபுராணத்தை ஆழமாக ஊன்றி வாசித்தவர்களுக்குத்தான் தெரியும், அது எந்த மதத்தையும் சேர்ந்த ஒரு பாடல் அல்ல. அது எந்த ஒரு விதமான தனி ஒரு சமயத்தை சார்ந்த அல்லது தனி சாதியை சார்ந்த தனி கடவுளரை சார்ந்த அது பாடலே அல்ல. அது மிக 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 உயரிய அறிவியல் தத்துவம். அந்த சிவபுராணத்தை வந்து எப்பொழுதெல்லாம் வாசிக்க நேரம் கிடைக்கிறதோ வாசிக்கும் போதெல்லாம் வள்ளல் பெருமானார் அதில் அந்த சொற்களில் மயங்கி மயங்கி விடுவாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிவபுராணத்தை வந்து சிறிய ஓலைச்சுவடியில் சிறிய எழுத்துக்களில் எழுதி தன் காதுக்கு கீழே பின்னாடி வந்து செருகியே வைத்திருந்திருக்கிறார். எனவே சிவபுராணத்தின் மீது வள்ளல் பெருமானாருக்கு அவ்வளவு ஈர்ப்பு ஏற்பட காரணம் என்னவென்றால் அதில் எந்த இடத்திலும் சமய சின்னம் கிடையாது சிவபுராணத்தில். அதே போல் மத சின்னம் கிடையாது, சாதி சின்னம் கிடையாது, எந்த தனிப்பட்ட ஒரு கடவுளர் சின்னமும் கிடையாது. முழுக்க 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 அணு அறிவியலை பற்றி சொல்லக்கூடிய ஒரு புராணம் தான் சிவபுராணம். தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கக்கூடிய இடர்பாடு நான் பல முறை சொல்லியிருக்கேன். ஒன்று இந்த வடவேத ஆரிய பிரச்சனை நமக்கு, இன்னொன்று இங்கே இருக்கக்கூடிய திராவிடத்தினுடைய வரட்டு சிந்தனைகள். இந்த ரெண்டுக்கு இடையில மாட்டிக்கிட்டு தான் தமிழர்கள் தொடர்ந்து தமிழருடைய மெய்யியல் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சிவபுராணம் பேர் வச்சிட்டாங்க. எனவே இது வந்து இந்த வடவேத ஆரியர்கள் உருட்டிய புராண கதைகள் போல தான் இதுவும் புராண கதைன்னு அதை வாசிக்காமே விட்டுட்டோம் நம்ம. ரெண்டாவது, இது வந்து ஒரு இந்து மதத்துக்கு சேர்ந்தது, சைவ மதத்திற்கு சேர்ந்தது அப்படின்னு அதை ஒதுக்கி தள்ளிட்டோம். கிடையவே கிடையாது. எனவே அது மிக ஆழமானது தமிழருடைய மெய்யியல். ஒரு எழுத்தை, சி என்ற ஒரு எழுத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் பல ஆயிரம் பக்கங்கள் வந்து விளக்கம் எழுத இயலும், விளக்கம் எழுத வேண்டும். அப்படிப்பட்ட மிக ஆழமான ஒரு மெய்யியல் தான் தமிழர் மெய்யியல். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளல் பெருமானார் சிவபுராணத்தை வந்து தன் காதிலேயே, காதுக்கு பின்னாடியே செருகி கொண்டு திரிந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடிகிறது. ஆனாலும் இப்படியெல்லாம் வள்ளல் பெருமானார் இருந்தாலும் கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுத்த சன்மார்க்கத்தை, சன்மார்க்கம் என்பது ஏற்கனவே உள்ளது, இது வள்ளல் பெருமானார் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. சன்மார்க்கம் பற்றிய விளக்கத்திற்கு திருமந்திரத்தில் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே சன்மார்க்கம் என்பது இங்கே இருக்கிறது. வள்ளல் பெருமானார் உருவாக்கக்கூடிய சன்மார்க்கம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் அப்படின்னு உருவாக்குறாங்க. அப்ப சமரசம் என்றால் என்ன? எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது. சாதி, மத, சமய, குல, கோத்திர, ஆச்சார, வர்ண, ஆசிரம என்கிற எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாவரும் நம்மவர் என்கிற எல்லா உயிர்களும் நம்ம ஒரே தரத்திலானவை என்ற அந்த ஏற்றத்தாழ்வு வேறுபாடு இல்லாத சமரசம். அடுத்ததாக சுத்தம். இதுல வந்து அசுத்தம் சுத்தம்னு இருக்குது. அசுத்தம் அப்படின்னா அழுக்குகள் நிறைந்தது, மன அழுக்குகள், அது வந்து எண்ண அழுக்குகள் நிறைந்தது. இந்த நீங்க சமரசத்துக்கு இப்போ சமரசம் சொல்லிட்டு அதுக்கு ஏன் அடுத்துக்கு பிறகு சுத்தம் சொல்றாருன்னா, இந்த வேறுபாடுகள் எல்லாம் நீங்கள் வந்து நான் களைந்து விட்டேன் என்று சொன்னாலும் கூட, ஆனாலும் அதிலும் அந்த அசுத்தம் இருக்கக்கூடாது. மனதுக்குள்ளே கொஞ்சம் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் வெளியில தான் அப்படி சொல்லலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த அசுத்தமும் இருக்கக்கூடாதுனால தான் அடுத்தது சுத்தப்படுத்திடுறாரு. சமரசமாகவும் இருக்க வேண்டும், அந்த சமரசம் சுத்தமாகவும் இருக்க வேண்டும், அதற்கு பிறகு சத்தியமாகவும் இருக்க வேண்டும். சத்தியம்னா உண்மை. ஆக சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் அப்படின்னா நீங்கள் எந்த வேறுபாடும் அற்ற தூய்மையான உண்மையான சன்மார்க்கம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் உருவாக்குறாங்க. இதற்கு அடிப்படை என்ன? சீவ கருணை. அதுக்கு அடுத்தது என்ன? சிவ சிந்தனை. சீவ கருணைனா என்ன பொருள்? உயிர்கள் மீது கருணை. இதுதான் சீவ கருணை, வேற ஒன்றுமே இல்லைங்க. எல்லா உயிர்களும் நம் உயிர் போல பாவிக்கக்கூடிய இந்த மனநிலை இயல்பாக நமக்கு வரணும், திணிக்கக்கூடாது. இது அதே போல வந்து சிவ சிந்தனை என்கிறது இறை சிந்தனையோடு எப்பொழுதுமே செயல்பட வேண்டும். அதனால வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க? எப்பொழுதும் நம்முடைய எண்ணத்தை புருவ மத்தியிலேயே வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். ஏன்னா புருவ மத்தியில தான் அங்கே இறைவன் குடியிருக்கிறான் என்கிற காரணத்தினால் இறை சிந்தனையோடு இருங்கள், சீவகருண் உயிர்கருணையோடு இருங்கள் அப்படிங்கிறது. இது ரெண்டு தாங்க வள்ளல் பெருமானாருடைய அல்டிமேட் மெசேஜ். முதல்ல இதை செய், அப்புறமா நீ மற்றதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொன்னதான் இந்த சீவகருணை என்கிற சீவகருணைக்காகத்தான் வள்ளல் பெருமானார் இந்த அன்ன விரயம் செய்தல், அதாவது பசியோடு ஒருவர் கூட நம் கண்முன்னே படுத்துறங்கக்கூடாது, மயங்கி கிடக்கக்கூடாது, அவர்களுக்கு பசித்தவருக்கு அடுத்த வேளை உணவில்லாதவருக்கு உணவு அளி. இது மனிதருக்கு மட்டுமே இல்லைங்க, எல்லா உயிரினத்திற்கும். நம் கண்முன்னே பசியோடு கிடக்க திரியக்கூடிய காகமாகட்டும், அல்லது பறவைகளாகட்டும், அல்லது விலங்குகளாகட்டும், தண்ணீர் பற்றாக்குறையில் தெரியக்கூடிய இந்த கோடை காலத்திலலாம் வரும்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை எவ்வளவு இருக்கோ அதில் எத்தனை மிருகங்கள் விலங்குகள் பாதிக்கப்படும் தெரியும், பறவைகள் பாதிக்கப்படும் தெரியும். அதற்கு தண்ணீர் தருவது அதுவும் சீவகருணை தான். அவற்றுக்கு அன்னவரையும் உணவளிப்பதும் சீவகருணை தான். எனவே மனிதனுக்கு மட்டும் நம்ம வந்து சாப்பாடு வாங்கி போட்டுட்டோம், மற்ற மிருகங்களை காலில் போட்டு மிதிச்சுட்டு போனோம் அப்படின்னா அதுக்கு பேர் சீவகருணை அல்ல.
அதனால தான் இவர் சொன்னாங்க, கொலை செய்ய கொலை கூடாது, புலால் கூடாதுன்னாங்க. இதைத்தான் திருவள்ளுவரும் சொன்னாங்க, கொல்லானை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும் சொன்னாங்க. அதைத்தான் வள்ளுவர் பெருமானாரும் சொல்கிறாங்க, வள்ளல் பெருமானாரும் சொல்கிறாங்க. எனவே இந்த சீவகருணையை தான் முன்னாடி நிறுத்துறாங்க. அதற்கு பிறகு சிவசிந்தனை, இந்த ரெண்டு தாங்க. சரி, இதை பின்பற்றக்கூடிய இந்த கொள்கைகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு மதமாக இருக்க வேண்டாம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் விரும்புகிறாங்க. ஏன்னா மதம் என்று வந்து விட்டால் அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு வந்துடுது, நீயா நானா அப்படிங்கிற போட்டி வந்துடுது. நீ உயர்ந்தவனா, உன் மதம் உயர்ந்ததா, என் மதம் உயர்ந்ததா என்கிற அந்த ஈகோ கிளாஷ் வந்துடுது. எனவே அது வேண்டாம். அப்புறம் சாதி ஏற்றத்தாழ்வு வந்துடுது, அது வேண்டாம். ஏற்கனவே இந்த வடவேத ஆரிய பிராமணியத்தினுடைய ஊடுருவல் காரணமாக இங்கே வருணாசிரமங்கள் உள்ளே வந்திருக்கின்றன. எனவே அதுவும் வேண்டாம், அதையும் தவிர்த்தாக வேண்டும். இதனால தான் வள்ளல் பெருமானார், இப்போ நீங்கள் வந்து வள்ளல் பெருமானார் சைவத்தையே முன்னிலைப்படுத்தி அவர் வந்து ஒரு தனி சைவமாக அப்படின்னா வள்ளலார் சைவம்னு ஒன்று தனியாக உருவாயிருக்கும். எப்படி வீர சைவம், நாத சைவம் என்று சைவத்தில் வந்து நூற்றுக்கணக்கான பிரிவுகள் இருக்கின்றன. அப்படி வள்ளல் பெருமானார் சைவத்திலே இருந்திருந்தாருன்னா அவரையும் அந்த 100ல் 1, 101வதாக வள்ளல் பெருமானார் சேர்த்தி அப்படியே அடிச்சு விட்டுருப்பாங்க. சும்மா பூசை பண்ணிட்டு வள்ளல் பெருமானார் படத்தை காமிச்சு பூசை பண்ணிட்டு காலத்தை ஓட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனால் அது வள்ளல் பெருமானார் அதையெல்லாம் தெரிந்துதான் சைவத்தையும் விட்டு விலகுகிறார். இனி எந்த மதமும் வேண்டாம் எனக்கு, எந்த சாதி ஏற்றத்தாழ்வும் வேண்டாம், இவற்றையெல்லாம் விட்டதால் தான் நான் பெருத்த லாபம் அடைந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஒரு காலத்தில் நான் சைவத்தை எப்படி உயர்த்தி பிடித்தேன் பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அன்று எனக்கு அற்ப அறிவாக இருந்தது அப்படின்னு வெளிப்படையாக வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. எந்த ஞானிங்க சொல்லுவான், நான் கடவுளை நேரில் பார்த்தேன், இப்போ தான் பேசிட்டு வந்து அரை மணி நேரம் வந்து நானும் கடவுளும் டீயும் டிஃபன் சாப்பிட்டு வந்தோம், அவர் வந்து தயிர் வடை மட்டும் சாப்பிட்டாருன்னு சொல்லக்கூடிய கண் முன்னாடி அவர் பொய் பேசக்கூடிய புரட்டாளர்கள் இருக்கக்கூடிய காலத்தில் தான் இத்தனை ஆண்டு காலம் வந்து பின்பற்றி வந்த சைவம் அது வந்து நான் ஏன் கைவிட்டேன்? அப்போ கைவிட்ட காரணத்தினால அதுக்கு அப்போ எனக்கு அற்ப அறிவாக இருந்ததுன்னா, அப்போ இறைவனருடைய அறிவுக்கு வந்து உயர்நிலைக்கு சென்று விட்ட காரணத்தினால் மனித நிலையில் உள்ள அற்ப அறிவாக இருந்தது அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அதை அவங்க ஒத்துக்கிறாங்க பாருங்க. அது வந்து எப்படிப்பட்ட ஒரு மனம் வேண்டும் அது. ஆக அப்படிப்பட்ட நிலையில வந்து தான் வள்ளல் பெருமானார் சங்கம் என்கிற அமைப்பை உருவாக்குறாங்க. எனவே இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் இதை பின்பற்றக்கூடியவர்கள் நீங்கள் சங்க அமைப்பில் நீங்கள் வந்து இணைந்து அதை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் வள்ளல் பெருமானார் இந்த சங்கத்தை உருவாக்குறாங்க, முதன் முதலாக உருவாக்குறாங்க. அதற்கு பிறகுதான் தர்மசாலை, உணவளிக்கக்கூடிய தர்மசாலை உருவாக்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் சத்திய ஞான சபையும் உருவாக்கப்படுகிறது. எனவே வள்ளல் பெருமானாருடைய இந்த அமைப்பு இப்போ புத்த மதம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக புத்த மதம் கிடையாது. புத்தரே சங்கமாக தான் தொடங்கினார். ஆனால் காலப்போக்கில் புத்தத்தையும் வந்து மதத்தில் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. சரிங்களா? அதுவே வந்து புத்தருக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகம் சொல்லலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இயேசு கிறிஸ்து இருந்த காலத்தில் கிறிஸ்தவம் கிடையாது. அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை எல்லாம் வைத்து அதுவும் முதல் ஏற்பாட்டிலிருந்து அதை மாற்றி, பைபிளினுடைய முதல் ஏற்பாட்டை மாற்றி திருத்தங்கள் செய்து இரண்டாம் ஏற்பாடாக கொண்டு வந்து புதிய ஏற்பாடாக கொண்டு வந்து அதை ஒரு கிறிஸ்தவம் என்கிற மதமாக பிற்காலத்தில் கட்டமைக்கப்பட்டது. அதுபோல தான் நீங்கள் வந்து இஸ்லாமும் வந்து பிற்காலத்தில் கட்டமைக்கப்பட்டது, நபிகள் நாயகத்துக்கு பிற்காலத்தில் கட்டமைக்கப்பட்டது தானே தவிர இது வந்து மதமாகவே உருவானதல்ல. இப்படித்தான் எல்லா மதங்களுக்குமே ஒரு மத குரு இருப்பார். அந்த மத குரு பின்பற்றி இதை வைத்து அது மதமாக உருவாக்கினார்கள். ஆனால் வள்ளல் பெருமானார் இந்த மதச்சாயம் எப்பொழுதும் தம்முடைய மார்க்கத்தின் மீது படிந்து விடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்த காரணத்தினால்தான் அதுவரையிலும் சமயத்தை பின்பற்றி சமயத்திலிருந்து வெளிவந்தேன் என்று அறிவிக்கிறார். அவர் அறிவித்து விட்ட பிறகு இதை சங்கமாகத்தான் நீங்கள் வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி அமைக்கப்பட்ட சங்கம்தான் வந்து முதன் முதலாக அமைக்கப்பட்ட வள்ளல் பெருமானார் 40 பேர் என்று நினைக்கிறேன் உறுப்பினர்கள், அவர்களை கொண்டு இந்த சங்கத்தை உருவாக்கினார் ராமலிங்க வள்ளல் பெருமானார். எனவே அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா 1938ஆம் ஆண்டு இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதை வள்ளலாருடைய தெய்வ நிலையங்கள் அதனுடைய கட்டுப்பாட்டில் போனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் அப்படியே வந்து சிதைந்து போய்விட்டன. எனவே வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சங்கம் வந்து அதைத்தான் சீரமைத்திருக்க வேண்டும். அதை முழுவதுமாக நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் நீதிபதிகள், அதே போல் சமூகத்தில் மிக உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய கண்காணிப்பில் அவர்களுடைய ஒரு ஆலோசனையின் பேரில் நடுநிலையான எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் சுயநலனும் இல்லாத ஒரு சங்க உறுப்பினர்களை கொண்டு அந்த சங்கம்தான் தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்க வேண்டும். அந்த சங்கத்தின் உறுப்பினர்களாக உலகெங்கிலும் சங்கங்கள் ஆங்காங்கே தோற்றுவிக்கப்பட்டு அவையெல்லாம் அந்த சங்கத்தினுடைய பின்பற்றாளர்களாக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. ஆனால் அதெல்லாம் சிதைந்து போய் சிதைச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி சங்கம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வடலூருக்கு சென்று ஒரு தலைமைச் சங்கம் என்கிற அமைப்பை நம்ம உருவாக்குவோம். ஏன்னா அந்த சங்கம் வந்து வள்ளல் பெருமானார் உருவாக்கிய சங்கம் வந்து செயல்படலை, அதனால நம்ம ஒரு தலைமைச் சங்கம் உருவாக்கி எல்லா உலகத்தில் உள்ள எல்லா சங்கங்களையும் ஒருங்கிணைத்து, எப்படி இந்த வணிகர் பேரவைன்னு இருக்குது பார்த்தீங்களா, எல்லா வணிகர் சங்கங்களெல்லாம் இணைந்த ஒரு கூட்டமைப்பாக இருக்குது, அது போல் உருவாக்குறதுக்காக ஒரு முயற்சி பண்ணார். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசு வருது. அதுக்கு முன்பே ஏற்கனவே ஜெயராஜமூர்த்தி அவர்களெல்லாம் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அவர் வந்து உள்ளே வர்றாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசு வரும்பொழுது திடீரென்று படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா அவர் தன் பதவியை விலக்குவதாக அறிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த காணொலியில் தெளிவாகவே சொல்லிட்டாங்க, அவர்கள் என்னை வெளியேற்றுவதற்காகத்தான் நிர்பந்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே சொன்னாங்க. ஆக அவர் வந்து கட்டாயமாக பாலகிருஷ்ண ஐயா படப்பை பாலகிருஷ்ண ஐயா வெளியேற்றப்பட்டு அருள் நாகலிங்கம், வெற்றிவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் உள்ளே நுழைகிறார்கள். படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா பதிவு செய்த அந்த வடலூர் தலைமைச் சங்கம் என்ற தனி அமைப்பு, இது நான் சொன்ன வள்ளலாருடைய சங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, எந்த தொடர்புமே கிடையாது. இந்த தனி அமைப்பு இது வேறொரு தனியார் கட்டிடத்தில் தான் இயங்கிட்டு வருது. அந்த தனி அமைப்பை வந்து வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் படப்பை பாலகிருஷ்ணன் போன்ற சன்மார்க்கர்கள், சன்மார்க்கத்திற்கென்றே வந்து எந்த விதமான கட்சி சார்பும் அல்லாத சன்மார்க்கராக இருக்கக்கூடியவர் அவரை நிர்பந்தப்படுத்தி வெளியேற்றிடுறாங்க. அவர் அசோசியேஷனாக தான் தொடங்கியிருந்தாங்க. தேர்தல் மூலமாகத்தான் நிர்வாகிகள் வந்து அடுத்ததாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா படப்பையை வந்து வெளியேற்றப்பட்டு அருள் நாகலிங்கம் குழுவினர் வந்து உள்ளே நுழைகிறார்கள். எப்படி சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் பேக்டோர் வழியாக வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. பின்வாசல் வழியாகத்தான் நுழைகிறார்களே தவிர அவர்கள் முறையாக தேர்தல் வைத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் அல்ல. தற்போதைய வடலூர் தலைமைச் சங்கம் என்று தங்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் முறையாக Association விதிமுறைப்படி சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் அல்ல, பேக்டோர் வழியாக பின்வாசல் வழியாக உள்ளே வந்தவர்கள் அப்படிங்கிறது தான் அடிப்படை. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த ஒற்றை சங்கத்தை வைத்துக்கொண்டு வள்ளலாருடைய சங்கத்தை போல அந்த சங்கத்தை வந்து உருவகம் செய்து ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லா சங்கங்களும் அந்த சங்கத்திற்கு வந்து இணையாக அவர்கள் உறுப்பினர்களாக இருப்பதாகவும், அந்த ஒற்றை சங்கம் சொல்லிவிட்டால் உலகத்தில் உள்ள எல்லா சன்மார்க்கர்களும் சொல்லிவிட்டது போல என்பதை போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி தமிழ்நாடு அரசுக்கு இவர்கள் ரெப்ரசன்டேஷன் செய்து தான் இந்த வள்ளலார் 200 விழாவை நடத்தினாங்க. சரி, அது வெளியில் இங்கேயும் அங்கேயும் நடத்தினாங்க, நடத்திட்டு போனாங்க. அதில் எத்தனையோ பணமெல்லாம் வந்துச்சு போச்சுன்னாங்க. அது நமக்கு தேவையில்லாது, அது வந்து வெளியில் நடந்துட்டு போகுது. ஆனால் இந்த ஒற்றை சங்கம் தான் என்ன செய்து சர்வதேச மையம் என்கிற இந்த ஒரு கட்டுமானத்தை வந்து வடலூரில் கட்டுவதாக முதலில் அறிவித்த போது எல்லாம் அமைதியாக இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பெருவெளிக்குள்ளேயே கட்டுகிறாங்க. அப்படிங்கும்போது தான் அப்பொழுதுதான் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் உள்ள சன்மார்க்கர்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஏற்பட்டது. யாருக்கு அதிர்ச்சி ஏற்பட்டதுன்னா விவரம் அறிந்தவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. விவரம் அறியாதவர்களுக்கு இன்று வரை அதிர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவர்கள் வந்து திரு அருட்பாவையும் வாசிக்கவில்லை. இவர்கள் வள்ளல் பெருமானாரை பற்றி யாராவது இப்போ முறையாக சரியாக சொன்னவர்களுடைய உரைகளையும் இவர்கள் கேட்கவில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து என்ன தெரிய போகுது? ஸோ இதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்குது. அதன் காரணமாகத்தான் நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்மை போன்றவர்கள், எம்மை போன்றவர்கள், பத்திரிகை ஊடகத்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விழிச்சுக்குங்கப்பா, தப்பு பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி புத்தரை வந்து கடவுளாக்குனாங்களோ, உடல்நிலை குன்றி அவர் வந்து மரணம் அடைஞ்சிடுறாரு, ஜீவசமாதி கூட அடையலை, நல்லா புரிஞ்சுக்குங்க, மரணம் அடைந்து விடுகிறார், ஜீவசமாதி அடையல அவர். ஆனால் அப்படிப்பட்ட மரணம் அடைஞ்ச அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய உடலை எரித்து அதனுடைய சாம்பலையும் அதனுடைய எலும்புகள் எல்லாம் 8 பங்காக பிரித்து 8 இடங்களில் கொண்டு போய் அதை வந்து 8 விகாரைகளாக கட்டுறாங்க, கோயில்களாக கட்டுறாங்க. எந்த புத்தர் பெருமான் கடவுள்னா என்னன்னா சூன்யதா அப்படிங்கிறார். சூன்யத்தானா கடவுள்னா எம்டி, சரிங்களா? இப்போ எப்படி வந்து தத்துவ ரீதியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த ஸ்பேஸும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் உள்ள அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதை புத்தர் ஒத்துக்கொள்கிறார். ஆனால் புத்தர் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. புத்தர் உயிர் என்கிறதோடு நின்றுறார். அதனால தான் அவர் வந்து புத்தர்னு சொல்கிறோம். புத்தியோடு நின்றாரு, சித்தத்துக்கு வரவே இல்லை அவர். எனவே தான் புத்தர் வந்து அந்த நிலையில நின்றுட்டாருன்னு சொல்கிறோம். ஆனால் அதை வந்து அதை புத்தி ரீதியாக அனலைஸ் பண்ணி ஸ்பேஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து நீங்கள் உள்ள என்னென்னவெல்லாம் இருக்குன்னு பார்க்கறதுக்கு அது சித்த நிலைக்கு போக வேண்டும், சித்தர் நிலைக்கு போக வேண்டும். புத்தர் அதை செய்யலை. எனவே ஆனால் அப்படிப்பட்ட புத்தரே வந்து பார்த்திங்கன்னா கடவுள் உருவமற்றவர், கோயில் கட்டக்கூடாதுன்னு சொன்னவர், அவரையே எரித்து அந்த உடம்பை வந்து 8 இடத்துல சாம்பலாக்கி கோயிலை கட்டிட்டாங்க. இன்றைய உலகம் முழுவதுமே புத்தர் வணங்கப்படுகிறார். புத்தர் ஒரு குருவாக பின்பற்றப்படவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். வெகு சிலர் மட்டுமே நீங்கள் வந்து சில புத்த மடங்களில் அவர்கள் வந்து பின்பற்றுகிறார்கள். அதுவும் எண்ணிக்கையில் குறைவாகத்தான் இருக்கிறது. அதுவும் முழுமையாக புத்தருடைய வழியை பின்பற்றக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கிறது பார்க்கிறோம். இது எல்லா மார்க்கங்களுக்குமே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலமாக இருக்கிறது. அது வள்ளல் பெருமானாருக்கு நேர்ந்து விடக்கூடாது, அவ்வாறு அதே போல நடந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்களெல்லாம் பதறுகிறோம், துடிக்கிறோம், கதறுகிறோம். இப்படி நீங்கள் தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது வள்ளல் பெருமானாருக்கு நேர்வதற்கு வாய்ப்பில்லை என்பதில் நாங்கள் மிக உறுதியாக இருக்கிறோம். ஏனென்றால் கடந்த 150 ஆண்டு காலமாக நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து வரும் பொழுது எப்பொழுதெல்லாம் அங்கே வந்து பெரும் சிக்கல் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் வள்ளல் பெருமானார் யாரை ஆட்கொள்ள வேண்டுமோ அவர்களையெல்லாம் ஆட்கொண்டு அதை வந்து தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாக அதை சொல்கிறோம், அந்த இடத்தில் தயவு செய்து விளையாடாதீர்கள் என்று பல முறை நாங்கள் வந்து சொல்லிட்டோம். எனவே இந்த தலைப்பினுடைய அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது வள்ளல் பெருமானாருடைய இந்த சன்மார்க்கம் என்பது சங்க அடிப்படையிலானது. அது அந்த வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த சங்கத்தை உயிர்ப்பித்தால் மட்டும்தான் மீண்டும் அது வந்து பார்த்திங்கன்னா வள்ளலாருடைய சன்மார்க்கம் என்பது ஒளிபெற்ற சன்மார்க்கமாக இருக்கும். எனவே இந்த வெளியில் வந்து அந்த வடலூர் தனியாக தொடங்கப்பட்ட சங்கங்கள் இது போன்றதெல்லாம் வந்து அதனால் எந்தவித பலனும் இல்லை. படப்பை ஐயா தொடங்கியது நல்ல நோக்கமாக இருந்தாலும் கூட நான் இப்பொழுது சொல்கிறேன், ஆனால் உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தவறான முடிவாகத்தான் நான் பார்க்கிறேன். அதை தலைமைச் சங்கம் என்ற பெயரில் அதை தொடங்கியது மிகவும் தவறான ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அதுதான் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஹைஜாக் பண்ணுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விட்டதாக பார்க்கிறேன் நான். உண்மையிலேயே என்ன அதிகார வரம்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வடலூர் பொறுத்தவரையிலும் அங்கே வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த சங்கத்திற்குத்தான் வலிமை அதிகம். அந்த சங்கத்தினுடைய முடிவை கேட்டுத்தான் இந்து சமய அறநிலையத்துறையே அங்கு செயல்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் இந்த தெய்வ நிலையங்கள் வராது. ஏனென்றால் இது ஆலயம் அல்ல, இது வந்து வேறு அந்த கோவில்கள் போல அல்ல. மடங்களை கூட இவர்கள் இந்து சமய அறநிலையத்திற்கு கீழே கொண்டு வர முடியாது. இது அப்படிப்பட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய தனி மார்க்கம். எனவே இதற்கென்று தனி சட்டமே இயற்ற வேண்டியதுதான் முதல் தேவை. வள்ளல் பெருமானாருடைய இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்திற்கென்று தனி சட்டமே உருவாக்க வேண்டும் என்பது முதலில் ஒன்று. அடுத்தது, அதில் உள்ள தலைமைச் சங்கம் யாரும் ஒரு குறிப்பிட்ட கட்சியைச் சேர்ந்தவர்களோ அல்ல ஆளும் கட்சி எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களோ டாமினேட் பண்ணிட முடியாதவாறு அது முழுக்க முழுக்க முதல் கட்டமான முதல் கோர் என்று சொல்லக்கூடிய நிர்வாக அமைப்பு வந்து சன்மார்க்கர்களும் நல்ல எண்ணங்கள் உடையவர்களும் நன்மார்க்கர்களையும் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும். ஆனால் யார் ஒருவருக்கும் தனி மனிதருக்கோ அல்லது தனி அமைப்புக்கோ தனி கூட்டமைப்பாக உருவாகக்கூடியவர்களுக்கோ அதை ஆக்கிரமிக்கக்கூடிய வலிமை சென்று விடாமல் அப்படிப்பட்ட ஒரு சங்கத்தை வந்து மிக உறுதியாக உருவாக்கி அந்த சங்கத்தினுடைய ஆலோசனையின்படி தான் அங்கே தற்பொழுது அதை நிர்வாகம் செய்து வரக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையே செயல்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படை. இதுதான் உண்மை. எனவே இந்த அடுத்தடுத்த இப்பொழுது வந்து பெருவழியை மீட்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம் இந்த சங்கத்தை வந்து வலிமைப்படுத்தாமல் விட்டதுதான், சங்கத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் விட்டதுதான். இதனால் வந்து வெளியில வந்து உருவாக்கப்பட்ட சங்கங்கள் எல்லாம் போலி சங்கங்களாக இருக்கக்கூடிய எல்லாம் வள்ளல் பெருமானாருடைய சங்கத்தை போல இவர்கள் ஏமாற்றி கொண்டு திரிகிறார்கள் என்கிற காரணத்தினால தான் இத்தனை குளறுபடிகள் நேருகின்றன. எனவே முதலில் பெருவெளியை மீட்போம். அடுத்ததாக வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த சங்கத்தை உயிர்ப்பித்தாக வேண்டும். அதுவும் நான் கூறியது போல பலவிதமான கட்டுப்பாடுகளும் யார் ஒரு தனி மனிதராலும் அதை டாமினேட் செய்துவிட முடியாதவாறு, ஆக்கிரமிப்பு செய்துவிட முடியாதவாறு மிக நேர்த்தியான ஒரு அமைப்பாக, உறுதியான கட்டுப்பாடுடன் கூடிய அமைப்பாக அது உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறு உருவாக்கப்பட்ட பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் உலகெங்கிலும் செல்லும். மற்றபடி இவர்கள் தற்போது என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? ஞான சபை என்று இருக்கக்கூடியதை இவர்கள் சர்வதேச மையம் என்று பெயர் மாற்றம் செய்ய போகிறார்கள். எவ்வளோ மட்டகரமான வேலை பாருங்களா. ஒரு ஆலயமாக இருக்கக்கூடியதை வந்து நீங்கள் வந்து மையம் என்று மாற்றுவது எப்படி இருக்கும்? அதைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். எனவே ஆலயம் அப்படின்னால உடனே நீங்கள் வந்து கோவில் அல்ல, ஆலயம் என்றால் ஆன்மா எங்கே லயமாகிறதோ அந்த இடத்திற்கு பெயர் ஆலயம் என்று பெயர். சரிங்களா? இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு தெரியாது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிகிறது. எனவே இதுதான் இங்கே இருக்கக்கூடியது. வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த சங்கம். அந்த சங்கம் என்பதுதான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல புத்தர் எப்படி வந்து தம்முடைய கொள்கைகளுக்காக சங்கம் உருவாக்கினாரோ, அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானார் தான் சங்கம் உருவாக்குகிறார். அந்த வள்ளல் பெருமானாருடைய சங்கத்தை புத்தர் சங்கம் போல சிதைத்து விடாமல், அதை மதமாக மாற்றி விடாமல் தடுக்க வேண்டியதும் மிக முக்கியமான கடமை நமக்கு இருக்கிறது. அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக செய்ய வேண்டும். எனவே தற்பொழுது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினர் தெளிவு பெறுங்கள். உங்களுக்குத்தான் இதில் வந்து உரிமை இருக்கிறது. அங்கே வள்ளல் பெருமானார் உருவாக்கிய அந்த மெய்யான சங்கத்தை மீட்டெடுத்து, அந்த சங்கத்தை உயிர்ப்பித்து, அந்த சங்கத்தின் கீழ் நீங்கள் வந்து அதனுடைய உறுப்பினர்களாக இணைந்து எல்லோருமே ஒன்றிணைந்து சம அளவில் நீங்கள் எல்லோருமே தலைமைச் சங்கத்திற்கு, உண்மையான தலைமைச் சங்கம், இப்போ இருக்கிற டுபாக்கூர் வடலூர் தலைமைச் சங்கம் அல்ல, சத்திய ஞான சபையில் சத்திய தர்மசாலைக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட அந்த தாய் தலைமைச் சங்கத்திற்கு அதை வலிமைப்படுத்தி அதை கொண்டுதான் நீங்கள் அடுத்தடுத்த முன்னேற்றப்பட வேண்டும். இந்த போலிகள் கழிசடைகளை எல்லாம் நாமல் அகற்றி வெளியேற்றினால் மட்டும்தான் அது உண்மையிலேயே சுத்த சத்திய சன்மார்க்கமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.